தமிழ்நாட்டைச் சேர்ந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவர் கேரளாவிலே ஜென்மமானவர். அவர்கள் தனியாக சுடுகாட்டில் போய் தியானம் செய்வார்கள். மீன்கள் சத்து கிடக்கும். அதை அப்படி ஒரு குச்சியும் கொண்டு வருவார்கள். அப்படி வந்தோடனே இப்படி தட்டி விடுவார்கள். அது உயிர் பெற்று போகும். சமாதி ஆகி ஒரு நாள் கழித்து தான் போட்டோவே எடுத்தது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவர் கேரளாவிலே ஜென்மமானவர். அந்த கிருஷ்ணன் கோயில் அங்கே இருக்க நாகஸ்வரம் முழங்கி இருந்து இது பெரிய ஒரு siddhar என்று அந்த ஊர் மக்கள் அவ்வளவு பேரும் சொன்னார்கள். அவர்கள் தனியாக சுடுகாட்டில் போய் தியானம் செய்வார்கள். அதுக்கப்புறமாக இது அந்த ஊரில் உள்ள எல்லா பேரும் அவரை தரிசனம் செய்துட்டு அவர் தொழிலை செய்தால் அப்போது அவருடைய வியாபாரமெல்லாம் சிறந்த முறையில் நடக்கும். தலைமைச் செயலகத்திலே ஒரு வேலைக்காக ஏற்பாடு பண்ண அதையெல்லாம் விட்டு அவர் ஒரு லெட்டர் கொடுத்தார். இதுக்கெல்லாம் ஒரு பெரிய அதிகாரி இருக்கிறார்கள், அவர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி அவர் கோமணத்தோடே வந்து வீட்டில் இருந்து தாயார்ட்ட ஒரு சட்டையை கேட்டு இறங்கி பல இடங்களும் பல அற்புதங்கள் நடந்து இங்கு பாம்பு கடிச்சு ஒருத்தர் உயிர் போனார்கள். அவருடைய மாமனார் சாமியுடைய ஒரு பக்தர். அந்த பக்தர் முன்னாலே படுக்க வைத்தார்கள். இந்த nagercoil திருவனந்தபுரம் சாலையில் பக்கத்தில் படுக்க வைத்தார்கள். எல்லா ஆட்களும் அவர் அங்கே பார்த்தார்கள். அப்போது சாமி நான் யார் என்று சொல்லி செய்கையால் சொன்னார்கள். அதுக்கப்புறம் இவங்களெல்லாம் அழுதாங்க. அப்புறம் ஒரு சவுட்டி சவுட்டினார். அதுக்கப்புறம் அவர் உயிர் பெற்று போனார்கள். பொடி மீன்கள் சத்து கிடக்கும். அந்த மீன்கள் வந்து காய்ந்து கிடக்கும். அதை அப்படி ஒரு குச்சியும் கொண்டு வருவார்கள். அப்படி வந்தோடனே இப்படி தட்டி விடுவார்கள். அது உயிர் பெற்று போகும். இப்படி எவ்வளவோ காரியங்கள் இங்கு நடந்திருக்கிறது. இந்த இடம் பெரிய சக்தியான இடம். இங்கு தியானம் பெரிய ஜீவ சமாதி, சிவப்பிரதிஷ்டை, இந்த மாதிரி நிலையில் இந்த kanyakumari மாவட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு siddhar பீடம் இந்த மௌனகுருசாமி siddhar பீடம். இது தோட்டியோடு நம்பிமலை மௌனகுருசாமி என்றால் இது 80 வருடங்கள் ஆகிறது. 80வது gurupoojai மிகச் சிறப்பாக வருடந்தோறும் நடக்கிறது. ஒரு 2000-3000 ஆட்கள் வருவாங்க. அந்த சிறப்பு வழிபாடு, திரும்ப வந்து இலவச மருத்துவ முகாம், சமய மகாநாடு என்று பலவிதமான இங்கு வந்து அமைதியாக கொஞ்சம் நேரம் இருந்தாலும் அவர்கள் அந்த இடத்தில் வைப்ரேஷன் உள்ள இடம் இங்கே வந்து சொல்லுவார்கள். அவர்களுக்கு மன அமைதிப்படும், மன சாந்தி கிடைக்கும். இந்த போட்டோ வந்து சமாதி ஆகி ஒரு நாளுக்கு அப்புறம்தான் அது வந்து இது பண்ணாங்க. சமாதி ஆகி ஒரு நாள் கழித்து தான் போட்டோவே எடுத்தது. அது அந்த போட்டோவே எல்லா ஆசிரமங்கள்லையும் வந்தவர்கள் சொல்லுவார்கள், இது வந்து சாமி வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் என்று. இந்த போட்டோவை பார்த்தால் தெரியும். அப்படி ஒரே போட்டோ தான் அது வந்து ஜீவ சமாதி அடைந்ததுக்கு அப்புறம் உள்ள போட்டோ தான் அந்த போட்டோ இருக்கிறது. அதை எல்லா ஆசிரமங்கள்லையும் வந்தவர்கள் சொல்லுவார்கள். அதுக்காக இங்கே வந்து தனியாக தியான மண்டபம், அணையா விளக்கு, இதெல்லாம் தொடர்ந்து இருக்கிறது. தொடர்ந்து அது தினசரி அன்னதானம் நடக்கிறது. ஒரு எளிமையான இந்த அன்னதானம் நடக்கிறது. பௌர்ணமி பூஜை மிகச் சிறப்பாக இங்கு நடக்கிறது. காலையில் அகவல் பாராயணம், அதுக்கப்புறம் வந்து பக்தி கானம், 1 மணிக்கு கோமாதா பூஜை. அது இந்த மாவட்டத்திலே இங்கே தான் நடக்கிறது. பசுவும் கன்றும் பூஜை வந்து பௌர்ணமி ஒவ்வொரு பூஜையில் அது நடக்கும். அதற்கப்புறம் வந்து மதியம் திரும்ப விளக்கு பூஜை, அதற்கப்புறம் வந்து நிலா பூஜை. இந்த பீடத்தில் இரவு 10 மணிக்கு இந்த நிலாவுக்காக நாகர்முடி மேல் பாட்டு பாடி அனைவரும் சுற்றி நின்று இப்படி இந்த மாவட்டத்தில் ஒரு முக்கியமான மனசாந்தி கிடைக்கக்கூடிய இடம் இந்த மௌனகுரு சுவாமி siddhar பீடம்.
சாமியை நேரில் பார்த்துருக்கீங்களா?
சாமியை வந்து எங்கே நான் வந்து எனக்கு வந்து 78 வயசாக போகுது. 2 வருஷத்துக்கு முன்னால் சமாதி நம்ம அப்பா தான் இதை நடத்திட்டு இருந்தார். அவரும் கூட இருந்த எல்லாருமே அவருக்கு மகிமையாக சொல்லுவாங்க. வந்து இது பெரிய காடாக இருந்து அதுக்கப்புறம் தான் இந்த சமாதிக்கு அப்புறம் தான் அந்த ரோடு எல்லாமே இவருக்கு சமாதிக்கு பிறகு தான் இந்த இடத்தையே சொல்லுவாங்க. தோட்டியூரில் இந்த ரோடு எல்லாமே அமைந்தது. அதுக்கப்புறம் தான் இது வந்து இந்த ரோடெல்லாம் அமைந்ததை அது கேரளாவில் இருந்து இந்த kanyakumari மாவட்டம் தமிழ்நாட்டோட சேர்ந்து அதுக்கப்புறம் வந்து திரும்ப தமிழ்நாட்டிலே வந்து பல ஆட்களும் இதை தெரிஞ்சு இங்கே வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இடம். kanyakumari யிலேருந்து வந்தால் திருவனந்தபுரம் kanyakumari சாலை தான் இது. 9வது கிலோமீட்டரில் தோட்டியோடுன்னு ஒரு இடம் இருக்குது. இந்த ஜங்ஷன், இந்த தோட்டியோடுலேருந்து உள்ளார வந்து வரணும். தோட்டியோடு மௌனகுருசாமி கோயில், நம்பி மலை, தோட்டியோடு. நம்பி வந்த நம்பிராஜன் ஒருத்தர், இங்கே குமார கோயில் முருகன் கோயில் இருக்குது. அந்த முருகன் கோயிலை வந்து நம்பிராஜான்னு ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு தான் வள்ளி தெய்வான வள்ளி. அந்த இது வந்து அந்த குமார கோவிலில் 8 அடியில் விஸ்வரூபம் இருக்குங்க அந்த கோயில் குமார கோவிலில். அதுக்கு ஒரு பாகம்தான் இந்த மலை, அதோட சேர்ந்த தொடர்ந்த மலை. அதனால தான் அது வந்து நம்பி மலை. ஆனால் தோட்டியோடு நீங்கள் சொன்னால் தான் தெரியும். தோட்டியோடு மௌனகுருசாமி கோயில்.